எல்லா புகழும் இறைவனுக்கு. கேப்டன் விஜயகாந்த் பொதுவாகவே நான் நிறைய வீடியோக்களில் நான் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே நான் சொல்கிற விஷயம், சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி, அரசியலுக்கு வெளியிலையும் சரி சினிமாவுக்கு வெளியிலையும் சரி, மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த். சொந்த ஊர் மருதை. மருதை மருதைங்கிறது சரியான வார்த்தை, மதுரைங்கிறது பின்னாளில் மருவி வந்துருச்சு. ஸோ மருதை அப்படிங்கிறது தான் சரியான ஒரு சொல். ஸோ மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா கரிமேட்டில் பிறந்து சில பல சூழ்நிலை காரணமாக பல இடங்களில் வந்துட்டு காதல் தோல்வி விஜயகாந்துக்கு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, பட் அது பர்சனல், நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஏன்னா அது சம்பந்தமான நிறைய தகவல்கள் இல்லை. சபிதா ஜோசப் அப்படிங்கிறவர் ஒரு முறை ஷேர் பண்ணியிருந்தார். விஜயகாந்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொந்த லைஃப்பில் ரெண்டு காதல் இருந்துச்சு. அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரிமேட்லேயே ஒரு பெண்ணை காதலிச்சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு அவர் சென்னைக்கு வந்துட்டார், பெரிய ஸ்டார் ஆகிட்டார். அதுக்கு பிறகு அந்த பெண் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை விரும்பிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதாகவும் விஜயகாந்த் அதை மறுத்துட்டதாகவும் ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறாரு. பட் அது சம்பந்தமான நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் ராதிகாவுடைய காதல் அது உலகமே அறிஞ்சது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காதல்கள் வாழ்க்கையில் விஜயகாந்தோடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு. ஸோ எல்லாம் கடந்த விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வராரு. அங்கே பெரிய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் சினிமாவில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகன் ஆகிறாரு. அதற்கு பிறகு சில பல சூழ்நிலைகள் அவளை அரசியலுக்கு தள்ளுது. அவர் அரசியலை நோக்கி தான் போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் ரொம்ப நாளாக பத்திரிகைகள் சொன்னாலும் கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை ஃபோர்ஸ் பண்ணி அரசியலுக்குள்ளே தள்ளுது அப்படின்னு சொன்னாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படின்னா அங்கே வந்துட்டு ஒரு கல்யாணத்தில் பேசுகிறாரு, அது பெரிய இஷ்யூ ஆகுது. அது இந்த நேரத்தில் வெளியாக இருந்த கஜேந்திரா படப்பெட்டிகள் சூறையாடப்படுது. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு கட்சிக்குள்ளே வரார். பாமக மிகப்பெரிய ஒரு காரணம் கட்சிக்குள்ளே விஜயகாந்த் வர்றதுக்கு. பின்னாடி அவங்களுடைய ஆதரவுலேயே தருமபுரியில் பாமக ஜெயிக்கிறாங்க. ஸோ அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணியோடைய டைலாக் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பேச வந்த விஷயம் என்ன கேட்டால், விஜயகாந்துக்கு இவ்வளோ பெரிய இடம் கொடுத்த இயக்குனர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சந்திரசேகர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு பெரிய இடத்த சினிமாவில் கொடுக்குறாரு. அவர் கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்போது படம் இருபது படம் சொல்கிறாங்க, சரியாக தெரியல. பட் ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட படம், பத்தொம்போது பதினெட்டு படம்ங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அவர் வந்து கொடுக்குறாரு. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒரு இருட்டறை, அதுக்கப்புறம் சாட்சி, இந்த ரெண்டு படம் தான் விஜயகாந்தோடைய படங்களில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம் சொல்லலாம். எஸ் ஏ சந்திரசேகருடைய டைரக்ஷனில் நிறைய படங்கள், எனக்கு நானே நீதிபதி, நீதியின் மறுபக்கம், நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள் பெருசாக ஹிட் அடைஞ்சாலும் படம் சரியான அளவு போகலை. ஸோ அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தோய்வு. எஸ் ஏ சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களை காணாமலே போயிடுறாரு. விஜயகாந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்க்கிளில் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் சுந்தர்ராஜன் விஜயகாந்துடைய வாழ்க்கையில் உள்ள வர்றார். அவர் வந்ததுக்கு பிறகு தான் விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய படங்கள்லாம் வந்துட்டு அவர் கொடுக்குறாரு. குறிப்பாக வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே, தழுவாத கைகள், இந்த படங்கள் தான் விஜயகாந்துக்கு சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த படங்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமாக ஒரு ஃபேமிலி ஃபேன்ஸை வந்துட்டு விஜயகாந்தை கொள்ளையடித்து சம்பாரிச்சது சுந்தர்ராஜனுடைய இந்த மூன்று படங்கள் அப்படின்னே சொல்லலாம். இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக விஜயகாந்துக்கு ஒரு பெரிய ஃபேன் அமைஞ்சதுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு விஜயகாந்தை கொண்டாட ஆரம்பித்ததுக்கும் இதெல்லாம் அடிப்படை காரணம் சொல்லலாம். ஸோ எந்த வகையிலுமே சந்திரசேகருடைய படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் விஜயகாந்தை சேர்க்கலை. விஜயகாந்தை சினிமா துறையில் ஒரு நாயகனாக உருவாக்குச்சு, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக உருவாக்குச்சு. அவருடைய அந்த கண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணார் எஸ் ஏ சந்திரசேகர். ஒரு வாழ்க்கையை கொடுத்தார் சினிமா துறையில் எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு வாழ்க்கை கொடுத்தார். பட் விஜயகாந்த் அரசியலுக்கு போகிற அளவுக்கு விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய நடிகனாக, மிகப்பெரிய ஒரு உருவமாக, மிகப்பெரிய ஒரு காட்சி பொருளாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது ஆர் சுந்தரராஜன். மொத்த இயக்குநர்களில் ஆர் சுந்தரராஜன் ஒருவர், அவர் ஒருத்தர். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கமர்ஷியல் படங்களில் மணிவண்ணன் வந்துட்டு ஒரு திகிலான ஒரு ஆக்ஷனான மூவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறாவது நாள், ஜனவரி, இந்த மாதிரியான படங்களை கொடுத்தார். பட் அது பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் சேர்த்துச்சு அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம். கே ரங்கராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொடுத்துருந்தார், நினைவே ஒரு சங்கீதம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸை விஜயகாந்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து கே ரங்கராஜை தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு பி வாசு சில படங்கள் கொடுத்தார். பொன்மணி செல்வன், சேதுபதி ஐபிஎஸ், இந்த மாதிரியான படங்கள் அவர் கொடுத்தார். மனோபாலா லைஃப்பில் விஜயகாந்தோடைய கரியரில் மிகப்பெரிய படம் என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், சிறை பறவை. விஜயகாந்த் வந்து ரொம்ப இளமையாக ஒரு ஆக்ஷன் படம் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு ஃபேமிலி படம் சிறை பறவை அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்துருந்தார். ராதிகா அந்த படத்தில் இருப்பாங்க. மலேசியா வாசுதேவன் வந்து அந்த படத்தில் வில்லனாக இருப்பார். ஷாம்லி, இன்றைக்கி அஜித்துடைய மனைவி ஷாம்லி, அவங்க வந்துட்டு குழந்தைய நடிச்சிருப்பாங்க. விஜயகாந்த் வந்து ஒரு அப்பா கதாபாத்திரத்தில் வருவார். ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக போன படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சில இயக்குனர்கள் எஸ் ஏ சந்திரசேகரை தவிர்த்து விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய இடத்த கொடுத்தாலும் தனக்கான தான் ஒரு ஹீரோ, தான் ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஆளுமை, அரசியலில் ஒரு பெருமை ஆளுமை அப்படிங்கிறத விஜயகாந்துடைய படங்கள் தான் வந்துட்டு அவரை தன்னைத்தானே நிலை நிறுத்திக்கிட்ட படங்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பூந்தோட்ட காவல்காரன், அதுக்கு பிறகு வெளியே வந்த பல படங்கள் இன்றைக்கி அரசியல் பிரவேசம் அவர் பண்ணதுக்கு வல்லரசு, நரசிம்மா, இன்னும் நிறைய படங்கள் அவர் சொந்த தயாரிப்பு படங்கள் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வந்துட்டு அவர் அவரை உருவாக்கிக்கிட்டது அப்படின்னு சொல்லலாம். So R Sundararajan, Manobala, P Vasu, K Rangaraj இவங்க வரிசையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரைப்பட கல்லூரி மாணவர்கள் இவங்க தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முதல் அஸ்திவாரத்தை போடுறாங்க. விஜயகாந்தோடைய கரியரை வந்துட்டு எப்படி கொண்டுட்டு போகணும், எப்படி இவர் எதிர்காலத்தில் வரப்போகிறாரு, எந்த மாதிரி மக்கள் கவனிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முதல் விதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆபாவாணன் டீம், ஆபாவாணனாக இருக்கட்டும், அரவிந்த் ராஜா இருக்கட்டும், ஆர்கே செல்வமணி ஆகட்டும், இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதை ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க தான், இவங்களுடைய படங்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான டீமுடைய படங்கள் தான் விஜயகாந்தை கொண்டுட்டு வந்து மக்கள்கிட்ட கிராமம் கிராமமாக சேர்த்த படம் சொல்லலாம். குறிப்பாக ஊமை விழிகள், உழவன் மகன் அவங்களுடைய படங்கள், காவிய தலைவன், நிறைய படங்கள் சொல்லலாம் அவங்களுடைய படங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வந்துட்டு மக்கள்கிட்டே கொண்டு போய் சேர்த்தது. ஸோ அவர் அரசியல்லையும் சரி, சினிமாவிலையும் சரி, டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் இவங்க R Sundararajan, K Rangaraj, P Vasu, இன்னும் மனோபாலா, இவங்கெல்லாம் இவங்க எல்லாமும் சொல்லலாம் விஜயகாந்துடைய சொந்த படங்களும் சொல்லலாம். விஜயகாந்தை ஒரு பெரிய உச்சத்தில் கொண்டு போய் வச்சது எனக்குத்தானே விஜயகாந்த் செதுக்கிக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் மட்டும்தான் தன்னை தானே செதுக்கியவர். ஒரு ஒரு நொடியும், ஒரு ஒரு நிமிஷமும், ஒரு ஒரு நாளும், ஒரு ஒரு வாரமும், ஒரு ஒரு மாதமும், ஒரு ஒரு வருஷமும் நானே என்ன செய், அது விஜ் அஜித் மட்டும் கிடையாது. சினிமா துறையில் வாரிசு நடிகர்களை தவிர்த்து எல்லாருமே தியாகராஜ பாகவதராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், கமலஹாசனாக இருக்கட்டும், மோகனாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், எல்லாருமே இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டார்கள். ஏன் இதே சிவகுமார் ரெண்டு பிள்ளையை பெற்று போட்டு இன்றைக்கி கார்த்திக், சூர்யா இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர முடியாது, தன்னைத்தானே செதுக்கியவர்கள். ஸோ விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே செதுக்கிய ஒரு கதாநாயகன் அப்படின்னு சொல்ல. ஸோ அவரை கொண்டு போய் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் மக்கள் கொண்டாடக்கூடிய பெருந்தலைவனாக ஆக்குற லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா R Sundararajan, P Vasu, K Rangaraj, Manobala, நான் இன்னும் யாரையாவது விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். R K Selvamani, Aabavanan, R Aravindraj, S D Sabha சொல்லிட்டே போகலாம், பன்னீர்செல்வம், இவங்கள் தான். எஸ் ஏ சந்திரசேகருக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பட் சினிமாவில் ஒரு வாழ்க்கை கொடுத்தவர் எஸ் ஏ சந்திரசேகர். அதுக்கு பகரமாக விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரெண்டு முறை ராஜதுரை செந்தூரபாண்டி அப்படிங்கிற படத்தை மூலியமாக அவருக்கு அந்த நன்றி கடமையை செஞ்சுட்டாரு. பெரியண்ணா படத்தை மூலமாக நன்றி கடையை செஞ்சு செஞ்சுட்டாரு. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டாரு. ஸோ விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சினிமாவில் அறிமுகப்படுத்துறதுக்காக இன்றைக்கி விஜயை மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வச்ச ஹீரோ விஜயகாந்த் தான். ஸோ நன்றி கடனெல்லாம் அவர் பண்ணிட்டார். ஸோ விஜயகாந்தை வந்து உச்சத்தில் கொண்டு வச்ச நம்ம மக்கள்கிட்ட படத்தை கொண்டு சேர்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இவர்கள் தான். ஸோ நீங்கள் உங்கள் கருத்துல மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவருடைய புகழ் மனிதர்கள் உள்ளவரை யாரும் மறக்க மாட்டாங்க, யாரும் மறைக்க மாட்டாங்க. என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் வருஷம் வருஷம் அவருடைய விஷயங்களை வந்துட்டு நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள தான் போகிறாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அவருடைய குடும்பத்திற்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். படைத்தலைவன் சண்முக பாண்டியனுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். விஜய் பிரபாகரனாக இருக்கட்டும், அவங்க பிரேமலதா அண்ணியாக இருக்கட்டும், உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சார்பாக, நம்மளுடைய சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.